ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோகன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா Nifty and support and resistance தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு வரும். ஓகேங்களா? அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட இது சார்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் வந்து கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நிஃப்டியோட இண்டெக்ஸ் லெவல்ஸ் பார்த்துடலாம். இதுதான் இன்றைக்கியோட இண்ட இண்டெக்ஸ் லெவல். ஓகேங்களா? அதாவது இண்டெக்ஸோட லெவல். ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா இந்த எல்லோ லைன் வந்து எப்பவும் சொல்கிற மாதிரி தான் நல்லா ஒரு சப்போர்ட்டாக ஆக்டிவ் ஆகும். ஓகேங்களா? மார்க்கெட் இங்கேருந்து டச் ஆயிடுச்சுன்னா நல்லா ஒரு அப் ட்ரெண்டாக போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஓகேங்களா? இந்த ரெண்டு லைனில் இங்கேருந்து டச் ஆகி போச்சுன்னா இங்கேருந்து மிடிலேருந்து ஓப்பன் ஆகி இங்கே டச் ஆகி ஓப்பன் பண்ணுச்சுன்னா நல்லா ஒரு அப் ட்ரெண்டாக மூவ்மெண்ட் இருக்கும். அடுத்தது இங்கே தான் டார்கெட் போகும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அடுத்த லைன் போச்சுன்னா இது ஃபஸ்ட் டார்கெட்டாக இருக்கும், சாரி செகண்ட் டார்கெட்டாக இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இது தேர்ட் டார்கெட்டாக அது மாதிரி வரும். ஓகேங்களா? இதை பிரேக் ஆச்சுன்னா நல்லா ஒரு மூவ்மெண்ட் கொடுக்கும். ரீடெஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு அப் ட்ரெண்டாக போகிறதுக்கு சான்ஸ் அதிகம். ஓகேங்களா? அதே மாதிரி தான் கீழே. ஓகேங்களா? ஒருவேளை மேலேருந்து இங்கேருந்து ரீடெஸ்ட் இந்த இடத்துல ரீடெஸ்ட் பண்ணிவிட்டு கீழே இறங்கிச்சுன்னா, சாரி இங்கேருந்து இது ரிட்டர்ன் ஆயிடுச்சுன்னா நல்லா ஒரு டவுன் ட்ரெண்டாக இருக்குது சான்ஸு. இங்கேருந்து கீழே வரும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஃபஸ்ட் டார்கெட்டாக வந்து புக் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த இது வந்து செகண்ட் டார்கெட்டாக புக் பண்ணிக்கலாம். இங்கேருந்து பிரேக் ஆச்சுன்னா நல்லா ஒரு டவுன் ட்ரெண்டாக இருக்கிறதுக்கு சான்ஸ் அதிகம். ஓகேங்களா? இந்த லெவலெல்லாம் உங்களோட சார்ட்டில் ட்ரா பண்ணி அக்யூரசி எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரு கேல்குலேஷன் மெத்தடில் தான் போடுறது. இன்ட்ரெஸ்ட் இருக்குங்க நம்மளோட குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதோட லெவல்ஸ் வந்து டெய்லி வந்து நம்மள அப்டேட் பண்ணுவோம் நம்மளோட குரூப்பில். Nifty, bank nifty எல்லாமே. ஓகேங்களா? அது இல்லாமல் பார்த்திங்கன்னா லெவல்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸ்டாக் ஆப்ஷன், Nifty, பேங்க் நிஃப்டிலலாம் வேணுன்றவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஒன்றும் நம்மளோட அக்கௌண்ட் வந்து ஆலிஸ் ப்ளூவில் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜிபுவில் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தரோம் ஃப்ரீயாகவே ஸ்கை ப்ரோக்கிங்கில். வேணுன்றவங்க ஃப்ரீயாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். அதுக்கு இல்லாமல் வந்து லேர்னிங் பர்பஸ்க்காக நம்மளோட லெவல்ஸ்லாம் வந்து நம்மளுக்கு இது பண்ணிகிட்டு இருக்கோம். ஓகேங்களா? வேணுன்றவங்க ஜாயின் பண்ணிக்கங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், டெலிகிராம் லிங்க்கு. வேணுன்றவங்க ஜாயின் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? அடுத்தது இப்போது நிஃப்டியோட ஆப்ஷன் லெவல் பார்க்கலாம். ஓகேங்களா?
சிம்பிள் தான், ஒன்றும் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி நாலில் வந்து மிடில் ஓப்பன் ஆகுதுன்னா போர்ட் லைன் ஆக்டிவ் ஆகும். ஓகேங்களா? இது நூற்றி முப்பத்தி நாலுனா இது நூற்றி முப்பத்தி நாலு தான் ஓப்பன் ஆகும். ஒருவேளை இந்த இரநூத்தி முப்பத்தி நாலு மேலே போயிடுச்சுன்னா மார்க்கெட்டு நல்ல ஒரு அப் ட்ரெண்டில் இருக்குன்னு அர்த்தம். ஓகேங்களா? அடுத்தது மேலே தான் போகும். இது வந்து லோ முப்பத்தி நாலாம் பிரேக் ஆகி கீழே போயிட்டுருக்கும். பேர் தெரிஞ்சிடும் உங்களுக்கு வந்து மார்க்கெட்டு நல்லா அப் ட்ரெண்டில் இருக்குன்ட்டு. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நல்ல ஒரு இரநூத்தி முப்பத்தி நாலு மேலே போயிருந்துன்னா நல்ல ஒரு டவுன் ட்ரெண்டுக்கான சான்ஸ் அதிகம். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இங்கே ஓப்பன் ஆயிடுச்சுன்னா மிடில் கீழே வந்து இங்கே முப்பத்தி நாலில் சப்போர்ட் எடுக்க சான்ஸ் இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி இது வந்து என்ன ஆகும்னா அந்த டைமில் இரநூத்தி முப்பத்தி நாலு போயிடும். சரிங்களா? ஒருவேளை இங்கே நூற்றி முப்பத்தி நாலு இருக்கிறது இந்த முப்பத்தஞ்சில் சப்போர்ட் எடுத்துச்சுன்னா இது என்ன ஆகும்னா நூற்றி மா நாற்பத்துல நூற்றி முப்பத்தி நாலுலேருந்து இரநூத்தி முப்பத்தி நாலுக்கு போயிடும். ஓகேங்களா? இது வந்துலாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக இருக்குது சான்ஸ் அதிகம். ஓகேங்களா? இல்லை ஒன்றுமே தெரியல நம்மளுக்கு அப்படின்னா ஒன்றும் இல்லை, இது பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு போச்சுன்னா மேலே அப் ட்ரெண்டு நல்லா சான்ஸ். ஓகேங்களா? இது வந்து இந்த சைடு புட் சைடில் வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு மேலே போச்சுன்னா புட்டில் வந்து நல்லா டவுனில் இருக்குன்னு அர்த்தம். ஓகேங்களா? இது இந்த லெவல்ஸ் எல்லாம் எல்லாமே ஒரு ப்ரீமியம் கேல்குலேஷனில் நம்ம போடுறது. ஓகேங்களா? உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குங்க நம்மளோட குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? இந்த லெவல்ஸ்லாம் நம்ம எப்படி போகிறோம் எல்லாமே நீங்கள் லேர்ன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இன்ட்ரெஸ்ட் இருக்குங்க ஜாயின் பண்ணிங்க. சரி, அடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். மிக்க நன்றி.